Hello world for ever. இந்தியால கேரளால நேத்து வந்து 3 பேர் வந்து கொரோனானால உயிரிழப்பு, கர்நாடகால 2 பேர் வந்து உயிரிழப்பு. மிக மிக வேகமாக அதிகரிக்கக்கூடிய கொரோனா வந்து இந்தியால வந்து அதிகரிக்குது. அதாவது JN1 virus வந்து 21 கேசஸ் வந்து இந்தியால வந்து பதிவாயிருக்கு. நேத்து மட்டுமே பாத்தீங்கன்னா 2021 மேக்கு அப்புறம் வந்து 600 கோவிட் கேசஸ் வந்து பதிவாயிருக்கு. ஸோ அதை செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா 21 JN1 virus வந்து பதிவாயிருக்கு. ஸோ இதை பத்தி தான் பார்க்க போறோம். Anyway Pandi Statement. So இந்த JN1 virus அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா COVID-19 இருந்துச்சு பாத்தீங்களா. ஸோ அது வந்து ஒவ்வொரு வேரியண்டா வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதுல வந்து ஒமிக்ரான் அப்படின்னு சொல்லி ஒரு வேரியன்ட் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து JN1 virus. So இது பாத்தீங்கன்னா 38 நாடுகள்ல வந்து பதிவாயிருக்கு. ஸோ அதுவும் வந்து இந்தியாலையும் இப்ப பதிவாயிருச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா கேரளால 79 வயசு உள்ள ஒரு முதிய ஒரு பெண்மணிக்கு வந்து பதிவாகி அவங்களுக்கு வந்து குணமாயிருச்சு. பட் இப்ப வந்து பதிவாகிற கேசஸ்ல வந்து அதுல வந்து 2 பேர் வந்து கர்நாடகால உயிரிழந்திருக்காங்க. J1N1 வைரஸ்னால கிடையாது, கொரோனானால. அதுல 3 கேசஸ் வந்து கேரளால வந்து இறந்திருக்காங்க. ஸோ இப்ப அந்த இறந்தவங்க சடலத்தை எடுத்து இதுல வந்து எந்த மாதிரி வேரியன்ட் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பயங்கர வேகமாக வந்து கேரளால அதிகமா வந்து, அதாவது இந்தியாலேயே வந்து 90% வந்து கேரளால தான் வந்து இந்த கோவிட்டோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டடி வந்து சொல்லுது. ஸோ அப்ப இந்த வேகமாக எடுக்கக்கூடிய இந்த கொரோனானால இந்த JN1 virus எல்லாம் வந்துச்சுன்னா, அட்டாக் ஆயிடுச்சுன்னா எந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூச்சு திணறல் வந்து பயங்கரமா இருக்குமா. அது போல காய்ச்சல், இருமல், மூக்கடைப்பு, அது போல வயிற்றுப்போக்கு, லூஸ் மோஷன் வந்து அதிகமா காணப்படும் இந்த JN1 வைரஸ்னால அப்படின்னு சொல்றாங்க. சோ இதனால நம்ம தான் சேஃபா இருக்கணும். அதாவது இது வந்து அதிகமா வந்து யாரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நோயால தாக்கப்பட்ட ஒரு நபரையோ இல்ல வந்து முதியவரை தான் வந்து அதிகமா வந்து தாக்கக்கூடிய ஒரு வைரஸ்கள் வந்து அது வந்து எந்த வைரஸா இருந்தாலும் அப்படிதான் வந்து தாக்கும். அதுல JN1 வைரஸும் அப்படிதான் தாக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சோ அதனால எப்பயுமே வந்து நம்ம வெளியில போகும்போது மாஸ்க் அணிகிறது எப்பயுமே இப்போ வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர